Spiritual Path நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம நவரத்ன கற்களை பற்றி பார்க்க போகிறோம். நவரத்ன கற்களை வச்சு நம்ம வாழ்க்கையில் நேர்மறையான விளைவுகளை அதிகரிக்கவும் எதிர்மறையான விளைவுகளை குறைக்கவும் நம்ம கையில் ஒரு மோதிரமாக செஞ்சு போட்டுக்கலாம், இல்லை வீட்டில் பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லை கடையில் தொழில் பண்ணுற இடத்துல வர்த்தகத்துக்காக அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இந்த கற்களை பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை நம்ம கீழேருந்து கையாளுறதுக்கு கற்கள் நமக்கு துணையாக இருக்கிறது. இந்த வகையான கற்களை பற்றி விளக்கமளிக்க நமது ஐயா ஜோதிடர் கலைமாறன் அவர்கள் நம்முடன் இணைகிறார். வணக்கம் ஐயா.
குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெய வெற்றி உமதுங்க ஐயா. இப்போ இந்த ஒம்பது கற்களை பற்றி சொல்கிறோம்ல, அதேமாரி நம்ம வீட்டு நிலவாசல் படியில் வந்து நிலக்கட்டையில் வைக்கிறோம்ல, மொத மொதல் அந்த நவரத்தின கல், ஐம்பொன் காசு இதுதான் வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன் அந்த வீட்டு வாசல் நிலவாசலில் வைக்கிறோம்னா, இந்த நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரங்கள் இருக்கும். அதற்காக தான் இந்த வந்து நம்ம நவரத்தின கல்லை இந்த நிலவாசலில் வைக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
இந்த நவரத்தின கல் முத முத வந்து இந்த நிலவாசலில் வைக்கிறதுக்கு தான் முத முத அதை பயன்படுத்தினாங்க. இந்த கோயில்களில் வைக்கிறது தான் பயன்படுத்தினாங்க. இது காலப்போக்கில் என்னென்னா, நம்மள மனிதர்கள் என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு கல்லை வந்து மோதிரமாக வச்சு போயிடுறது. ஒரு சில பார்த்தீங்கன்னா நவரத்தின கல்லே மோதிரம் போட்டிருப்பாங்க, ஒரு சில பச்சை, அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரப்படி இந்த கல்களை அணிய ஆரம்பித்தாங்க.
ஆமாம்,
அதேமாதிரி
நீல கற்களை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது வந்து சனி பகவானுக்கு உகந்தது. அதனால் சனீஸ்வரன் இதோட மெய்க்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி தீசை ஓடுறவங்கள, சனி புத்தி உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லை அணிஞ்சிருப்பாங்க.
ஓகே. ஆ
அது ஒரு சில கோயிலுக்கெல்லாம் போகையில், சனீஸ்வரன் கோயிலுக்கு போகையில் இந்த மாதிரி இந்த கல்லை அணிச்சுங்க, இந்த கல்லை அணிச்சுங்க சொல்லுவாங்க. அதனால் அந்த நீலக்கற்களை வந்து
ஐயா, அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த கல்லை நம்ம போட்டோம்னா அது நம்ம குறையுமா?
ஆமாம் குறையுங்கய்யா.
குறையும் கண்டிப்பாக.
ம் அந்த ஃபஸ்ட்டு அந்த சனி, இந்த ஏழரை சனிங்கிறத ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உள்ள சுத்தம் யார் நம்ம நட்பு சொந்தக்காரங்க யாருங்கிறத முதல் ரெண்டரை வருஷத்தோட அடையாளம் இந்த ஏழரை வருஷத்துக்கு.
அப்போ ஏழரை ம் ம்
ரெண்டாவது ஏழரை வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நமக்கு பிறகு யார் நம்ம கூட அந்த ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா நண்பர்கள்லாம் இருப்பாங்க, நம்மளோட அந்த ஃபஸ்ட் ரெண்டு வருஷத்தில் போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சுக்கலாம், ஓ உண்மையான நட்பு உண்மையான சொந்தக்காரங்க போல அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்தில் தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாவது ரெண்டு வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய மனைவி நம்மளோட பிள்ளைகளை வச்சு நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
அந்த மூணாவது வர ரெண்டாவது இந்த ரெண்டரை வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னாக்க நம்ம யாருன்னு அதை தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அதான் இந்த ஏழரை வருஷம் யாருக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கிறதோ, உலகத்திலேயே உன்னதமான நீதிமான் யாருன்னா சனி பகவான் தான். அவர் யாருக்கு அந்த சனி பகவான் பிடிக்கிறாரோ அவனோட வாழ்க்கை மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்குவான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
சொந்தக்காரங்கன்னா யாருன்னு தெரிஞ்சுக்குவான். ரெண்டாவது நம்ம பிள்ளை, கணவன், மனைவி இவங்கெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட நிலைமை எந்த அளவுக்கு போகுமோ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் அந்த சனி பகவானோட ஏழரை வருஷத்துக்கான இது. அதுதான், அதை வச்சு நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா ஐயா வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு.
அதில்
ஏழரை ஏழரை வருஷத்து சனி அதை வந்து மூணே வரியில் சொல்லிட்டாரு. முதல் முதல் வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள், அதுதான் முதல் ரெண்டரை வருஷத்துக்கான, உங்களுக்கு ஏழரை வருஷம் சனி பிடிச்சிருக்கு அப்படின்னா முதல் ரெண்டு வருஷத்தில் உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். ரெண்டாவதாக உங்களுடைய குடும்ப, உங்களுடைய உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார்கள், அதை பற்றி தொடர்பு பண்ணி சொல்கிறாரு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நீ யார், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத பற்றி கடைசியாக விளக்குறாரு. இதுதான் அந்த ஏழரை வருஷ சனி. இந்த சனி இந்த சனி கிரகம் பிடிச்சவர்கள் இந்த நீலம் கற்களை அணிஞ்சோம்னா சனிலேருந்து விடுபடுறதுக்கு எளிமையான ஒரு வாய்ப்பாக.
அதனால் நீலக்கற்கள் வந்து வாங்கி போட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சனியோட தாக்கத்தை வந்து ரொம்ப கம்மியாகும் உங்களுக்கு வந்து. அது என்னென்னா கம்மி பண்ணிக்கலாம். எப்படின்னா வந்து ஒரு போனால் நம்ம மழை பெய்யுது, குடை பிடிச்சா எப்படி அதுமாரி அந்த கல்லினுடைய இது அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மற்றபடி நனைஞ்சு நனைஞ்சிடுவோம், அது ஒரு தாக்கம் கம்மியாகும், அவ்வளோதான். அதனால் நீலக்கற்களை கண்டிப்பாக வந்து சனி திசை சனி புத்தி வர்றவங்க கண்டிப்பாக அணிஞ்சுக்க நல்லது.
கண்டிப்பாக. ம். அடுத்தபடியாக வைடூரிய கற்களை பற்றி சொல்லுங்க.
ஐயா, வைடூரிய கற்களை பார்த்தீங்கன்னா கேது சம்மந்தப்பட்டது. கேது திசை, கேது புத்தி இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் வந்து வைடூரியந்தான்.
சரிங்க.
இந்த கேது திசை என்ன ஆகும்னா வந்து விநாயகர் பெருமானுக்கு விளக்கு போடணும். கேதுன்னா இந்த யமகண்ட தர்ம இதில் போட்டது தான் அந்த கேதுங்கிறது.
ம்
அந்த கேது திசை வந்தாலே முடிஞ்ச அளவு வந்து யமகண்ட நேரத்தில் வந்து நம்ம விளக்கு போடணும்.
ம்.
விநாயகர் பெருமானை வருமானம் சாமி கும்பிடணும், விநாயகர் தான்.
கேதுனாலே விநாயகர்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகப்படியாக நீங்கள் வந்து அந்த கேது திசை பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை பாதிக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ இருக்குன்னா தாய் தந்தையை பாதிக்கும் இந்த கேது திசை வந்தாலே. கொஞ்சம் நல்லா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி பேசுவாங்க.
ம்
ஒரு குடும்பத்தில் ஒரு அந்யூன்யம் இருக்காது.
ம்.
பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியில் ரெண்டு பேருக்கு அடிக்கடி சண்டை வரும். ஒரு கு ஒரு குழந்தைக்கு தான் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இந்த பையனுக்கு பார்த்தா பையனோ பொண்ணுனாக்கா அந்த கேது திசை கேது புத்தி நடக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த கேது திசையினுடையது தான். அதுக்கு இந்த வைடூரிய கற்களை வந்து நம்ம போட்டுக்கிறது நல்லது.
கனக புஷ்பராகம் இந்த கல்லை பற்றி சொல்லுங்க. அது ம்
குருவுக்கு உகந்ததுங்க ஐயா, குருவுக்கு உகந்தது. குரு குரு திசை குரு புத்தி இதெல்லாம் நடக்கும்போது நிறையா விஷயம் மாறுதல் ஏற்படும். குரு திசையெல்லாம் வந்துச்சுனாக்கா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சும்மா வேலை இல்லாமல் இருப்பாங்க, டக்குன்னு ஒரு வேலை கிடைக்கும்.
ம்.
ஒரு அறிவாற்றல் இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவாற்றல் நடக்கும். ரெண்டாவது வந்து கல்யாணம் மாமா நடக்கும். அந்த குரு திசை வந்தோடனே இந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடு நடக்கும், தள்ளி தள்ளி போகும். இந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்குலாம் அந்த குரு திசையில் தான் மேக்சிமம் கல்யாணம் நடக்கும். ஒன்று குரு திசை இல்லை சனி திசையில் கல்யாணமே ஆகும்.
ஓ,
இந்த முப்பத்தஞ்சு வயசு
இப்போ வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு பிறகு அவங்களுக்கு குரு திசை ஏற்பட்டுச்சுன்னா கல்யாணம் ஆக வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
பண்ணால் கண்டிப்பாக நடக்கும், அது நடக்கும். அதே மாதிரி சனி திசை வந்தாலும் கல்யாணம் நடக்கும். இந்த குரு திசைக்காரங்க கண்டிப்பாக அந்த கல்லை அணிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. குரு திசையில குரு திசை வந்துச்சு, வந்து உடனே இந்த கல்யாணம் ஆரம்பிச்சோம்னா இன்னும் மேற்கொண்டு ம் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு.
குரு திசையோ குரு புத்தியோ இருக்கும்போது மேற்கொண்டு நல்லது நடக்கும். ஆல்ரெடி குரு பகவான் வந்தால் நல்லது, இன்னும் மேற்கொண்டு இந்த கல் அணிவிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
குரு திசைங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு நம்ம வந்து குரு திசை குரு அந்த குரு வரையில் போய் அந்த விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம்னா எங்கள் குரு பகவான் எங்கே இங்கே மற்றபடி எங்கேயும் போகிறதில்ல.
ம்
அந்த அங்கே சிவன் கோயில் இதுல எல்லாம் இருக்கும் குரு பகவான், அங்கே நீ போய் இதனால போதும்.
ம்.
குருன்னு தனியாக, தட்சிணாமூர்த்தி வேறு, குரு பகவான் வேறு.
குரு பகவான் வேறு.
அதனால் இந்த குரு பகவான் நவகிரகணத்தில் இருக்க குருவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக விளக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறுதல் ஏற்படும்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக
குரு திசை குரு புத்தி இதெல்லாம் நடக்கும்போது. மற்றபடி
குரு திசை குரு பத்தி உள்ளவங்க கண்டிப்பாக கனக புஷ்பராக கல்லை யூஸ் பண்ணணும்னு ஐயா சொல்கிறாரு. ஐயா, இந்த மாணிக்கம் அப்படின்ற கல்லை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, இது சூரியனுக்கு உகந்தது.
சரி.
சூரியன் என்பது சூரியகாரன் வெப்ப உடம்பு. சூரிய திசையை சூரிய புத்தியே வந்துச்சுன்னா உடல் உஷ்ணமாகும். பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி புள்ளியாக வரும்.
ம்
பார்த்தீங்கன்னா த தேமல் கும்ப ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அந்த சூரிய திசையை சூரிய புத்தியை உடம்போது அவங்களுக்கு தான் அந்த அரிப்பு வரும்.
ம்
எப்படின்னா அந்த சொறி மாரி வரும், இந்த படு இந்த மாதிரி படத்தா மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரிலாம் ஏற்படும். சூரிய திசை சூரிய புத்தி வந்துச்சுன்னா கும்பராசிக்கு மட்டும்தான் அது ஏற்படும், வேறு எந்த ராசிக்கும் இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த பன்னெண்டு ராசிலேயே இந்த கும்பராசியை தான் அதிக பாதிக்கும். இந்த பொதுவாகவே கும்பராசி பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக பார்த்தீங்கன்னா தோல் நோய் ஏதோ ஒன்று இருக்கும் அவங்களுக்கு, ஒரு தேமலோ அலர்ஜி இது மாதிரி வரும்.
ம்
ஆனால் அந்த சூரிய திசை வந்தோ இல்லை சூரிய புத்தி வந்துட்டாலோ அவங்களுக்கு ஏதோ ஒரு தோல் நோய் கண்டிப்பாக வந்துடும்.
ம்
இதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் நிறையா கும்பராசி பேர்களை பாருங்கள், நீங்கள் அதிகமாக தோல் நோய் உள்ளவங்க தொண்ணூற்றொம்பது விழுக்காடு பார்த்தீங்கன்னா கும்பராசி உள்ளவங்க தான்.
கும்பராசிக்காரர்கள்.
நார்மலாக அவங்களுக்கு வந்து தோல் வியாதி வரும். அது வந்து ரொம்ப பாதிக்கும். இந்த சூரிய ஓரையில் ஏஞ்சி அவங்க சாமி கும்பிட்டாங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும்.
ம் ம் ஓகே.
சூரிய பகவான் எப்பயுமே இருந்தது அதிகாலையில் ஏந்திச்சோடனே சூரிய திசை உடம்பு கண்டிப்பாக அவங்க சாமி கும்பிட்டாகணும்.
சூரிய நமஸ் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
தினந்தோறும் ஏன் சூரிய நமஸ்காரம்ல அது நமஸ்காரம் பண்ணாட்டி பரவாயில்ல, தினந்தோறும் நன்றியாவது சொல்லி ஆகணும் சூரிய பகவானுக்கு.
ம் ம் சூரிய பகவான் நன்றி சொல்லுவாங்க.
நன்றி தூங்கி ஏஞ்சோன்னே சூரிய பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லியே ஆகணும். அதேமாரி வெப்பத்தை வந்து அதிகமாக உள்ளதுனால வந்து இதுங்கணும். அதேமாதிரி அவங்க வந்து அதிகமான உஷ்ண உட தேகத்தில் இருப்பாங்க.
ம்
அதிகமாக இப்போ அவங்க பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத இந்த மன உளைச்சலுக்கு இந்த மாதிரி தான் ஏற்படும். சூரிய திசை சூரிய புத்தி வந்தாலே மன உளைச்சலுக்கு நிறையா சே சும்மா நார்மலாக பேசினா டென்ஷன் ஆயிடுவாங்க.
ம் ஓ
அதான் இந்த சூரிய திசை சூரிய புத்தி இருந்துச்சுன்னா ரொம்ப என்னடா சூரிய மாதிரி ஏன்டா இந்த எரிச்சி எரியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஊரில் நார்மலாக பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஏன்டா அந்த எரிய எரிஞ்சிரம்மா. அதனால அந்த சூரிய திசை சூரிய புத்தி வந்தாலே அந்த மாதிரி ஏற்படும். சூரிய திசை நடக்கும்போது இந்த மாணிக்கக்கல்லை அணிவிக்கிறது ரொம்ப நல்லதுயா.
தெற்கு
இதை நீங்கள் அணிவிக்கும் போது என்னன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் சூரிய பகவானை வந்து கண்டிப்பாக ஒரு மூணு நாள் தொடர்ந்து அதை வழிபட்டுட்டு அதற்கு பிறகு தான் அந்த மோதிரத்தை எடுத்து நம்ம அணிவிச்சுக்கணும்.
ம்
அது ஒரு செகண்டாக, ஏன்னா அதிகமான சத்து வந்து டி வைட்டமின் சூரியன் தான் இருக்குது.
கண்டிப்பாக
அதனால் இந்த சூரியனை வந்து மூணு நாள் வந்து கண்டிப்பாக வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த மோதிரத்தை மாணிக்கக்கல் வாங்கி அணிவிக்கணும்.
மாணிக்க கல்லை போடணும். அடுத்தபடி அந்த பவளக்கல் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
செவ்வாயினுடைய திசையோ செவ்வாய் புத்தி நடந்தாலே வந்து இது பவிழக்கற்கள் தான். செவ்வாய் வந்து பூமிக்காரகன்.
ம்
அந்த பூமி பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏற்படும் போதெல்லாம் செவ்வாய் தான் இருக்கும். அந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஒரு சிலர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து இந்த பிரச்சனைலாம் ஏற்படும். அவங்க வந்து இந்த பவள கற்களை ஏற்படலாம்.
ம்
செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி உள்ளவங்க இதுங்கெல்லாம்.
ம்.
நல்லாவே இருந்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஓடி போய் உதவி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் செஞ்சது பிறகு அவன் தான் கெட்டவன்னு ஏற்படும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி இது நடந்துச்சுன்னாக்கா வந்து பூர்வீக பூமிகாரகன் தான் செவ்வாய். இந்த செவ்வாய் என்ன ஆகும்னா ஒவ்வொரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இது மாதிரிலாம் நிறைய ஏற்படும். அவங்க வந்து இந்த பவளக்கற்களை கண்டிப்பாக போட்டுக்கலாம்.
ம்.
இதனுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா நிறையா விஷய மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பவிழக்கற்கள் அணியறதுக்கு முன்னாடி வந்து செவ்வாய்க்கானது நம்ம செவ்வாய் ஓரையில் சாமி கும்பிட்டுட்டு அதற்கு தேவையான நம்ம குலதெய்வம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த செவ்வாய்க்கல் வந்து வாங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
அதேமாதிரி செவ்வாய்க்கல் போடுறது நம்ம அந்த பவிழக்கல் போடுறதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனைகள் பண்ணிக்கணும்.
ம்.
ஜோதிடர்கள்ட்ட கேட்டுக்கலாம். நம்ம யார்கிட்டயோ ஒருத்தர் ஜோதிடர்கிட்ட நீ கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக அந்த பவளக்கற்களை போடலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பவளக்கற்களை போட்டு நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு செட் ஆகாமல் போயிடுது, அந்த அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது.
ம்.
அதனால வந்து செவ்வாய் புத்தியோ செவ்வாய் தோஷமோ இது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பவளக்கற்கள் போடலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா.
அதேமாரி செவ்வாய் தோஷங்கள் இருந்தாலும் இது போடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படும்.
செவ்வாய் தோசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த பவளக்கல் அணிஞ்சோம்னா அதுல நம்ம விடுபடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக செவ்வாய் தோஷமோ செவ்வாய் கிரகம் கண்டிப்பாக அது உண்டு.
ம். இந்த கோமேத கல்லை பத்தி சொல்லுங்க ஐயா.
இந்த கோமேத கல் எப்படின்னாக்கா ராகு திசை ராகுக்கு உடையது தான் அந்த கோமேத கல்.
ம்.
ராகு திசை ராகு புத்தியோ இல்லை ராகு தோஷங்கள் நடந்தாலும் இதுங்களாம். இதுக்கு என்ன பண்ணால் ராகு காலத்தில் வந்து தீபம் ஏற்றலாம். அதேமாரி ராகு காலத்தில் நடு நம்ம வீட்டில் இருக்கோம்ல, எங்கே இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து நம்ம வந்து ராகு காலத்தில் ஏழு நாளுமே சூடத்தை ஏற்றணும்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் ஏற்படும்.
அதாவது ராகு காலத்துல வந்து நம்ம விளக்கேற்றணும், விளக்கேற்றணும், சூடம் ஏற்றிக்கலாம்.
விளக்கேற்றணும், சூடத்தை ஏற்றணும் நான் சொன்னேன். அதுமாரி ராகு
பொதுவாக ராகு காலத்துல விளக்கு சூடம் ஏற்ற கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த திசை இருக்கும்போது சூடம் ஏற்றணும்.
அதுதான் நம்ம சூடத்தை ஏற்றுறோம். நம்ம வந்து ராகு காலத்தில் எல்லா ராகு காலத்தில் எப்பயுமே சரி நார்மலாக இருக்கும்போது ராகு காலத்தில் வந்து சூடத்தை ஏற்றினேன் வீட்டில் அந்த சூடம் எந்த அளவுக்கு கரையுதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து நிறையா பிரச்சனைகள் மாறும்.
ம். Okay, okay.
அதேமாரி ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்தாலுமே சூடத்தை ஏற்றுங்க, கண்டிப்பாக மாற்றுதல் ஏற்படும்.
ம்.
அது வந்து அந்த ராகு அப்படின்னாலே இந்த பாம்பு உடையது தான்.
ராகுனாலே பாம்பு சம்மந்தப்பட்டது.
வந்து அதனால் வந்து என்னன்னாக்க இந்த கோமேதம் கல் நீங்கள் போடுங்க, ரொம்ப மாற்றங்கள் நடக்கும். அதேமாரி நிறையா பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை நடக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும்.
ம்.
நிறைய பணம் விரயமாகும். நல்லா அப்பா வேலைக்கு போயிட்டு இருப்பார், திடீர்னு வேலை இருக்காது அப்பாவுக்கு, அம்மா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனை இந்த ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போது நடக்கும். அதேமாரி குழந்தைகளுக்கு படிப்புமே அந்த நாட்டில் வந்து ரொம்ப மந்தமாயிரும். ராகு திசை அதேமாதிரி மந்தமாயிரும், படிக்க மாட்டாங்க, ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப இதும்பாங்க, அப்புறம் ஸ்கூல் போகிறது அந்த மாதிரி ஏற்படும்.
ராகு திசை நடந்தால் படிப்பு மந்தமாயிரும், சுத்தமாக படிக்க மாட்டாங்க. ஐயா, அந்த நவரத்ன கற்களில் முத்து கற்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
ஐயா, முத்துக்கற்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரியது. சந்திர திசையை சந்திர புத்தி உள்ளவங்கிறது. சந்திரனுங்கிறது தாய்க்கு உரியது. அந்த சந்திர திசை சந்திர புத்தி இது மாதிரி வரும்போது தாய்க்கு உடல்நிலை பாதிக்கப்படும். பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. அம்மாவை பார்த்தீங்கன்னா கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி இதுமாரி ஏற்படும். பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. தெரியும் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரவுண்டு தேமல் மாரி வரும்.
நல்லா இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு சத்து குறைபாடு மாரி இருக்கும். இந்த மாதிரி ஏற்படுறது வந்து சந்திர திசையில் இருக்கும். அந்த சந்திர திசை சந்திர புத்தி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம முத்து கற்களை வந்து ஒரு மோதிரம் வாங்கி அணிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொஞ்சம் நம்ம வந்து தாக்கத்தை கம்மி பண்ணும்.
இது வந்து
எப்படின்னா அது ஒரு இரு ஒரு ஐம்பது சதவீதம் தாக்கத்தை கம்மி பண்ணும். அதனால் வந்து இரு இருபாலருக்குமே போட்டுக்கும்.
இது வந்து ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும், அப்படி தானே? இருபாலருக்குமே இந்த சந்திர திசை ஏற்பட்டுச்சுன்னா ஆ
ஆமாம், சந்திர திசை யாருக்கு இந்த ஒரு வீட்டில் ஒரு பையன் பொண்ணு ரெண்டு பேருக்கு இருந்தாலுமே யாருக்கா இருந்தால் ஒருத்தருக்கு வந்து அந்த அம்மாவோட பாதிப்பு ஏற்படும்.
இருந்தாலுமே கண்டிப்பாக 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 இந்த பாதிப்புலேருந்து நம்ம விடுபட்டுக்கலாம்.
அதனால் விடுபட்டுக்கலாம். அதனால் யாருக்கு சந்திர திசை நடக்குதோ அவங்க வந்து அந்த கல்லை வாங்கி போட்டுக்கிட்டா முத்து கற்களை வந்து அணிஞ்சின்னா நல்லது.
முத்து கற்களை வாங்கி கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயா, இந்த வைர கற்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
ஐயா வைர கற்களை பற்றி பேசணும்னா சுக்கிர இது சுக்கிரனு.
வைரன் சுக்கிரன் உரியது. ஓகே.
இந்த சுக்கிர திசையை வந்துட்டுனாக்க சொல்லுவாங்க, சுக்கிர திசை வந்துட்டு உனக்கு என்ன சுக்கிர திசையில யாருக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து அதிர்ஷ்டம் வராது.
ம்.
சுக்கிர திசையில் வந்து அதிகமாக வந்து அதிர்ஷ்டம் வரும். அதெல்லாம் சுக்கிர திசையில் அந்த அதிர்ஷ்டங்கள்லாம் வராது.
சுக்கிரன் வந்து அதிர்ஷ்டமானவர்.
அதிர்ஷ்டமானவர்கள் அந்த சுக்கிர திசையில் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது.
ம். கொடுக்காது.
அதுதான் உண்மை.
ம்.
அந்த சுக்கிர திசைங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நிறையா மாறுதல் ஏற்படும்.
ம்.
இந்த சின்ன சின்ன பண கஷ்டங்கள் வரும். தொழில் செய்வோம், அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். சுக்கிர திசை வரும்போது நல்லா தொழில் ஓடிக்கிட்டு இருக்கும், பார்த்திங்கன்னா டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாப் ஆயிரும்.
ம்.
நல்லா ரனிய ஓரளவு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிர தசை வந்ததுனால உடல்நிலை பாதிக்க ஏற்படும்.
சரி சரி.
நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சைடு தலைவலி இந்த மாதிரிலாம் ஏற்படும்.
ம். ஆ.
இதெல்லாம் இந்த சுக்கிர திசையை வரும்போதெல்லாம் நிறைய அந்த மாதிரி தான் ஏர் மாறுதல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கனாக்கா அந்த சுக்கிர புத்தி ஓடினாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அப்பாவுக்கு தொழில் ஸ்தானது பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கும். இவங்களுக்கே சுக்கிர திசை இவங்களே தொழில் பண்ணாலும் இவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படும்.
இப்போ அப்பாவுக்கு சுக்கிர திசை இல்லாமல் பையனுக்கு சுக்கிர திசை இருந்தால் கூட அது அப்பா பாதிக்கும்.
அது அப்பா பாதிக்கும்.
Okay okay.
அதனால் அந்த மாதிரி இதுங்க.
ஆ.
அதேமாதிரி சுக்கிர திசை வந்துட்டுனாக்கா ஒரு சில விஷயத்தில் நிறையா அந்த சுக்கிர பகவான் சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி சுக்கிர ஓரையில் வந்து நம்ம வந்து நெய் வழிபா தீபம் போடுறது, இந்த மாதிரி நிறையா சுக்கிர திசைக்கு நம்ம பண்ணோம்னா நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதேமாதிரி சுக்கிர ஓரையில் பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்த நிறைய பண்ணிங்கன்னா அந்த சுக்கிர திசைங்கும் போது நல்லா மா மாறுபடி ஏற்படும்.
ஓகே.
அதனால் சுக்கிர திசைங்கும் போது மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு நல்ல விஷயத்தை செஞ்சோம்னா நமக்கு நல்லதே கிடைக்கும். சுக்கிர திசையை பொறுத்தளவு
ம் ம் ம். சுக்கிர திசை இப்போ போயிட்டுருக்குன்னா, இப்போ நான் ஒரு வ வைரக்கல் நான் வாங்கி நான் போட்டேன்னா எனக்கு அதுலேருந்து வ வ விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறைய நான் விடுபடலாம்.
ஆ கண்டிப்பாக.
அதேமாதிரி சுக்கிர திசைங்கும் போது நல்ல விஷயங்கள் நல்லா பண்ணணும்.
ஆ.
ஏன்னா ஒருத்தர் உதவி தான் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் போது நிறைய மாறுதல் ஏற்படும் நமக்கு.
ம்.
அதனால் வந்து சுக்கிர திசையில் வந்து நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா நமக்கு நல்லது.
உதவிகள் நிறைய செய்யணும் சுக்கிர திசை ஏற்பட்டுச்சுன்னா.
உதவி செஞ்சோம்னா நமக்கு அது கண்டிப்பாக அது ஒரு ம இப்போ நீ ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணினாக்கா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இன்னொரு ரெண்டு மடங்கு சேர்ந்து வரும்.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நல்லா பலன் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நம்ம நோய் வாய்ப்படாது நமக்கு அந்த நேரத்தில் நிறைய செஞ்சோம்னாக்கா வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும்.
ஓகே ஓகே.
அந்த சுக்கிர திசையில் வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நிறைய பார்த்தீங்கன்னா அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, சுக்கிர திசையில் இந்த மாதிரி தான தர்மம் பண்ணேன், இந்த கோயிலுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ம்.
அந்த மாதிரி பண்ணவங்களுக்கு நிறைய நாட்டம் மாற்றங்கள் நடந்திருக்கு.
Okay, super super. ரத்தின கற்களில் இந்த வைரம் வந்து மிகவும் பெருசாக பேசப்படுது. அந்த சுக்கிர திசை நடக்கும்போது இந்த வைரக்கல்லை நம்ம அணியிறது மூலமாக அந்த வைரக்கல் வந்து நமக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் நமக்கு?
ம் நம்ம என்ன தாக்கத்தை ஏற்படுதுன்னா அதிகப்படியான செலவு, விரைய செலவுகளை வந்து அதிகமாக நமக்கு ஏற்படும்.
ம்.
அந்த வைரக்கல்க்கு அணியும் போது என்னன்னாக்கா நம்ம நிறையா மாறுதல் ஏற்படும். மதிப்புள்ள பொருள் நம்ம அணியும் போது நமக்கு ஒரு பார்க்குறவங்களாம் நான் இதான் வைரக்கல் போட்டிருக்கேன், அந்த வைரக்கல்லையும் அதனாலே நிறையா விஷயங்கள் மாறுதல் ஏற்படும்.
அது ஒரு திருஷ்டி கழிக்கிற மாதிரி.
திருஷ்டி கழிக்கிற மாதிரி.
ஆ
அப்போ அந்த திருஷ்டி படும்போது அந்த வைரக்கல் வந்து உள்வாங்கிக்கும்.
ஆ ஆ ஆ
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த நவரத்தின கல் போடுறவங்கள பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாரு நவரத்தினங்கள் போட்டிருக்காங்க பாரு வ வசதியாக இருக்கான்னு.
ம்
ஆனால் அவங்க நார்மலாக தங்கத்தில் போடாமல் நார்மலாக ஐம்பொன்னில் வாங்கி போட்டாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்க, நவரத்தின கல் போட்டிருக்கான் அவனுக்கு என்ன வசதி, அவனுக்கு என்ன பணக்காரன், அந்த மாதிரி பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த தாக்கத்தெல்லாம் நவரத்தின கல் இதெல்லாம் அணியும் போது கொஞ்சம் மாற்றம்.
ஆனால் கண்டிப்பாக அந்த நவரத்ன கல்லம் போட்டால் ஒரு திருஷ்டிலேருந்து அடிபடுற மாதிரி தானே?
அப்போ திருஷ்டிலேருந்து அடிபடுற மாதிரி அதே மாதிரி நிறையா விஷயம் மாறுதல் ஏற்படும் நம்ம வாழ்க்கையில் வந்து.
கண்டிப்பாக. ஆ ஓகே. ம் ம்
அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த விபத்துகள் அது மாதிரி விபத்துகள் நடக்காது.
ம்.
விபத்துகள் நடந்தால் பெரிய அளவில் அடிபடாது. அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும் அந்த நவரத்தின கல்லுங்கும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay.
அதனால் நவரத்தின கல் எப்போ வேணால் போட்டுக்கிறது நல்லது தான்.
கண்டிப்பாக. இந்த நவரத்ன கற்கள் வந்து பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றலை இழுத்து நமக்கு சக்தி கொடுக்குற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைங்களா?
ஆமாம், சுக்கிர இது வந்து வெள்ளி இது தானே உங்களுக்கு நேர்மையாக வந்து எப்படின்னாக்கா அந்த பிரபஞ்சத்தோட சக்தி தானே நமக்கு.
ம்.
அதனோட வெள்ளி க பழித்து வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் நமக்கு.
அது உண்மைதான் கண்டிப்பாக.
உண்மை தான். சுக்கிரனது வந்து வெள்ளி ஆதிக்கம் உடையது. அந்த வெள்ளி கிரகத்தோட இது நம்ம இழுத்து நமக்கு வந்து அந்த சக்தி நமக்கு ஆற்றல் கொடுக்குதுங்கய்யா. அது வைரம் மோதிரம் போட்டிருக்கையில் அது நிறைய விஷயங்கள்.
வைரம் மூலமாக. ம்.
இப்போ எப்படி நம்ம கோயிலுக்கு வந்து கீழே வந்து ஒரு அச்ச எந்திரத்தை வச்சுட்டு நம்ம காப்பர் இதை வச்சு எப்படி கும்பத்துலேருந்து நல்லா இருக்கும், அதேமாரி நமக்கு இது ஒரு பவர், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
அருமை அருமை. ஐயா, இந்த மரகத கற்கள் பற்றி சொல்லுங்க ஐயா.
மரகத பச்சை வந்து மரகத கல் வந்து எப்படின்னாக்கா இந்த புதனுக்குரியதுங்கய்யா.
ம்.
இந்த மரகத லிங்கங்கிறது வந்து மிகப்பெரிய பாக்கியம் நம்ம பார்க்குறதெல்லாம்.
கண்டிப்பாக.
அது அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் இருக்குங்கய்யா. சரிங்களா?
அர்த்தநாதீஸ்வரர் கோயில் திரு திருச்செங்கோடு.
திரு திருச்செங்கோடு அங்கே இருக்குங்கய்யா.
ரைட்.
அது வந்து வருஷத்துக்கு ஒருப்பா ரெண்டு இருப்பா அந்த பூஜை பண்ணுவாங்க.
சரி சரி.
அதை பார்க்கணுன்னா விடிய காலை ஒரு மூன்றரை மணிக்கு அதை பா ஒரு மூன்றரை மணி நாலு மணி ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு எடுத்து ஒரு ஏழு மணி ஏழரை மணி வரையும் பா வச்சுப்பாங்க.
ம்.
அப்போ வந்து நம்ம போய் அங்கே வந்து சாமி கும்பிட்றது அதெல்லாம் பெரிய பாக்கியம் நம்ம அதை பார்க்குறதெல்லாம்.
கண்டிப்பாக. ம்.
அந்த மாதிரி. அதேமாரி பார்த்திங்கன்னா புதன் திசை புதன் புத்தி வந்துச்சுங்களேன், தாய் மாமனுக்கு வந்து நல்ல நல்லுறவை சேர்க்குங்க புதன் திசை.
புதன் திசை.
புதன் திசை. அதேமாரி ஜோதிடம் இதெல்லாம் நல்லா ஒரு ஞானத்தை பெறலாங்க ஐயா இந்த புதன் திசை வந்துட்டுனாலே.
ம். கண்டிப்பாக.
இப்போ ஜோதிடர்லாம் இருக்காங்கன்னா புதன் திசையை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சும்மா அமைதியாக இருப்பாங்க, டக்குன்னு ஒரு பெரிய ஆளாவாங்க அந்த ஜோதிடதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படும்.
ஆ
அதேமாரி புதன் திசையில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா வந்து நிறையா விஷயத்தை நம்ம கற்று உள்வாங்கிக்கலாம். புதன் திசை யாருக்கு நடக்குதோ இந்த இந்த சாஸ்திரத்தில் யாராக இருக்காங்களோ ஜோதிடம் இந்த மாதிரி இதுங்கிறாங்கன்னா நிறையா விஷயத்தை உள்வாங்கிக்கலாம்.
ஒரு முயற்சி எல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஆ. ம் ம்
அந்த புதன் திசை இருந்தால் மட்டும்தான் நிறையா இருக்கும். அதேமாதிரி தாய் மாமனோட நல்ல உள்ள நல்ல உறவுகளை சேர்க்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா தாய் மாமன் உங்களோட பேசாமல் இருப்பாங்க, திடீர்னு வந்து பேச ஆரம்பிப்பாங்க தாய் மாமன். இந்த புதன் திசை வந்துட்டுனால நிறைய மாறுதல் ஏற்படும்.
ம். கண்டிப்பாக.
அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த புதன் திசைங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மரகத கல் அணிஞ்சு விட்டோம்னா நிறைய விஷயம் நம்மள நடக்கும் ஐயா.
ம்.
மாற்றுதல் ஏற்படும், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படும் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதேமாரி புதன் திசை நடந்துட்டுனால இந்த பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒரு புதன் திசை வருதுன்னா விஷ்ணு பகவானை தான் நம்ம கும்பிடணும்.
ஓ, புதன் திசை வந்து விஷ்ணு பகவான்.
விஷ்ணு பகவான்.
ஓகே
அந்த விஷ்ணு பகவானுங்கும் போது அந்த ப மர கல்லை போட்டு போகும்போது நமக்கு இன்னும் ஈர்ப்புகள் அதிகமாக கிடைக்கும்.
ஓகே ஓகே
அதனால தாங்க ஐயா புதன் திசையோ புதன் புத்தியோ புத்தியோ நடந்து கீழே வந்து கண்டிப்பாக வந்து மரகதங்கள் போடணும்.
ரொம்ப அருமை. நன்றி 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 ஐயா.
அதேமாதிரி விஷ்ணு கோயிலுக்கு போகையில் நிறையா மாறுதல் ஏற்படும்.
கண்டிப்பாக.
அப்போ போகையில் ஒரு நாலஞ்சு டைம் அந்த கோயிலுக்கு போகையில் நம்ம மாறுதல் ஏற்படுறதை நம்ம உணரலாம்.
உணர்.
அதேமாரி இந்த நவரத்தின கற்கள் நவ மோதிரங்கள் அணியும் போது என்னன்னாக்கா, நீங்கள் வந்து ஜோதிடர்களை பார்த்து உங்களுக்குள்ள ஊருக்குள்ளே இருக்க ஜோதிடரை கூட நீங்கள் ஆலோசனை பண்ணி நீங்கள் எந்த கற்களை போடலாம் என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு திருப்பத்துக்கு மூணு திருப்பம் நீங்கள் விசாரணை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து என்னன்னாக்கா நீங்கள் பொது பலனாக தான் நாங்கள் சொல்கிறோம். இதை நீங்கள் வந்து மேற்படி உங்கள் ஜோதிடத்தை நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன கற்கள் போடலாம் எந்த மாரி உங்களுக்கு இதுன்னு நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த கற்களை அணிவிச்சுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா மீனராசி.
ம்
நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு கல்லை அணியணுமா, இல்லை ஒம்பது வகையான நவரத்தின கல்லையும் சேர்த்து ஒரு மோதிரமாக செஞ்சு போடுறது நல்லதா, இல்லை ஒரு வகையான கல்லை மட்டும் அணியிறது நல்லதா?
ஐயா, உங்கள் கல்லை மட்டும் போட்டுக்கிட்டாலே உங்களுக்கு ஓகே தான்.
எது எனக்கு சிறந்தது? ம்
இப்போ என்ன விஷயம்னா எல்லாம் நவரத்தின கல் வந்துன்னா எல்லாமே வந்து நார்மலாக விற்கிறாங்க. அந்த கல் ஒரிஜினல் கல் கிடையாது, நார்மல் கல்லே வாங்கி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இந்த எப்படின்னா கடையிலே விற்கிது இரநூறுவா முந்நூறுவாய்க்கு விற்கிறாங்க. அந்த மாதிரி கல்லுகளே வாங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் பா
இந்த நவரத்தின கற்கள் வந்து அப்போ எப்படின்னா ஒம்பது கல் போடுறது நல்லது தான். ஏன்னா அந்தந்த ராசிக்கு போடுறதுன்னா போடலாம்.
ம்
இல்லை நவரத்தின கல்லுமே எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, நான் நவரத்தின கல்லுமே நான் போட்டுக்கிறேன்னாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த கற்கள் எது போட்டாலும் பக்கத்தில் உள்ள நம்ம ஜோதிடர்கள்லாம் ஆலோசனையை கேட்டுக்கிட்டு நீங்கள் போடுறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த கல் போடுறதுனால நல்லதும் இருக்குது, தீமையும் இருக்குது.
ஓகே ஓகே.
அதனால வந்து ஒரு திருப்பத்துக்கு மூணு திருப்பம் ஆலோசனை பண்ணிக்கிட்டு நீங்கள் போடுறது ரொம்ப நல்லது.
குருவே சரணம். நன்றி.
குருவே சரணம், குருவே துணை.